காலத்தில் ஒரு பெரிய பச்சை காட்டில் லியோ என்ற சிங்கம் வசித்து வந்தது. அவர் பெரியவராகவும் வலிமையானவராகவும் இருந்தார். எப்போதும் பசியுடன் இருந்தார். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக லியோ மிகவும் பேராசை கொண்டவராக இருந்தார். ஒரு நல்ல காலை பொழுதில் ஒரு பெரிய நிழல் தரும் மரத்தடியிலிருந்து லியோ சிங்கம் விழித்துக் கொண்டது. அவன் நீட்டி சத்தமாக கொட்டாவிவிட்டான். ஓ, எனக்கு இன்று ஒரு பெரிய மதிய உணவு வேண்டும், எனக்கு மிகவும் பசிக்கிறது. அவன் வயிற்றை தடவிக்கொண்டே சொன்னான். லியோ காட்டின் வழியாக நடந்து செல்லும்போது திடீரென்று ஒரு குட்டி முயல் துள்ளிக் குதிப்பதைக் கண்டான். இந்த முயல் ஒரு நல்ல சிற்றுண்டியாக இருக்கும். லியோ முயல் மீது பாய்ந்து செல்ல முற்பட்டபோது அருகில் ஒரு பெரிய மான் நடந்து வருவதைக் கண்டான். பொறு, எனக்கு அந்த பெரிய மான் இருக்கும்போது நான் ஏன் இந்த சின்ன முயலை சாப்பிட வேண்டும்? லியோ முயலை விட்டுவிட்டு மானின் பின்னால் ஓடினான். அவன் வேகமாக, மிக வேகமாக ஓடினான். ஆனால் மான் இன்னும் வேகமாக இருந்தது. மான் துள்ளிக் குதித்து ஓடி காட்டுக்குள் மறைந்தது. ஐயோ, மான் போய்விட்டது. லியா முயலை பார்த்த இடத்திற்கு திரும்பிச் சென்றாள். மான் போய்விட்டது. லியா முயலை பார்த்த இடத்திற்கு திரும்பிச் சென்றாள். ஆனா மான் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். லியா முயலை பார்த்த இடத்திற்கு திரும்பிச் சென்றாள். ஆனால் என்ன நினைக்கிறேன்? முயலும் போய்விட்டது. நான் முயலை மட்டும் சாப்பிட்டிருந்தால் எனக்கு இப்போது பசித்திருக்காது. அன்றிலிருந்து லியோ ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டார். அப்போது அருகிலுள்ள கிளையில் அமர்ந்திருந்த ஒரு புத்திசாலித்தனமான வயதான ஆந்தை சிங்கத்தை பார்த்து, பேராசை கொள்ளாதே என்று சொன்னது. இன்று உங்களிடம் ஏதாவது இருந்தால் கிடைக்காத ஒன்றிற்காக அதை தூக்கி எறியாதீர்கள்.